ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
என்றைக்கோ இந்தியாவுக்குள் இப்படி ஒரு திட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கணும். நீங்க வேற எந்த நாட்டிலாவது இப்படி ஒரு திட்டம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. மனித கழிவை மனிதனே இறங்கி சுத்தப்படுத்துவது என்பது, இதன் மூலமாக இழந்திருக்கிற உயிர்களினுடைய எண்ணிக்கை எத்தனை என்று கேட்டால், டாக்டர்கள் செவிலியர்கள் மட்டும் களத்துல இல்ல, களத்தில் இருந்தவர்கள் இந்த துப்புரவு பணியாளர்களும் சேர்த்து தான். ரெண்டு நாள் குப்பை அதிகமாயிட்டா வீட்டுக்குள்ள இருக்கிற குப்பையை நம்மளால சகிச்சுக்க முடியல. தனியார் மயமாக்கியதற்கான பிரதான காரணமாக மாநகராட்சிகள் சொல்கிற செய்தி என்ன அப்படின்னு கேட்டா, ஒன்று கிராஸ் கட்டிங். அந்த சிறப்பாக பணி செய்யக்கூடியவர்களை ஒரு அரசு எந்தவித கேள்வியும் இல்லாமல் ஒரே நாளில் வீட்டுக்கு அனுப்பிவிடும் என்கிற அச்ச உணர்வு அவர்களுக்கு வருது. அப்ப ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய இந்த மாநகரத்தை சுத்தமாக வைத்திருக்கக்கூடியவர்கள் ஏறக்குறைய பதிமூன்று நாட்களாக உட்கார்ந்திருக்காங்க சார்.
நிச்சயமா.
சேகர் பாபு யாரு சார்? அவர் எங்க சார் வந்தாராங்க? சரியா நீங்க வந்தீங்க, மக்களினுடைய பக்கம் நின்று பேசுனீங்களா? இன்னொருத்தவங்க வந்து கேக்குறாங்க, அவங்களுக்கும் அதை நிறைவேற்றி தர வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துரும்னு நீங்க கருதுனீங்கன்னா அதை என்ன செய்ய வேண்டும்? கொள்கை ரீதியாக முடிவெடுக்க வேண்டும், துறை சார்ந்த அதிகாரிகளை அழைத்து பேச வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களை அழைத்து பேச வேண்டும்ங்கிறது தான் ஒரு அரசு செய்ய வேண்டிய பணி. மக்கள் திமுகவை நம்புறாங்களா தவெகவை நம்புறாங்களா? இந்த போராடுற மக்கள்னா திமுகவை தான் நம்புவாங்க. ஏன்னா விஜய்க்கெல்லாம் இது ஒரு வியூகம்னு இப்ப நீங்க சொல்லிதான், ஓஹோ இப்படி போறது ஒரு வியூகமா, இதுக்கு பேரு தான் வியூகமான்னு கேட்பாரு விஜய். நீங்க சொல்லிதான் விஜய்க்கு அது வியூகம்னே தெரியும்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
P T Voice நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். திராவிட இயக்க சிந்தனையாளர் vallam basheer நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். தொடர்ந்து தலைநகர்ல வந்து தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் தொடர்ந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு பதிமூன்றாவது நாளாக தொடர்ந்து அவர்கள் போராட்ட களத்தை சந்திச்சுட்டே வராங்க. ஏழு கட்ட பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து தோல்வி. இதுல திமுக தரப்புல இருந்தும் ஆளுகின்ற தரப்புல இருந்து சொல்லக்கூடிய வாதம் என்னன்னா, அவர்களை திசை திருப்பி அவர்களை மடைமாற்றம் செய்து ஒரு கும்பல் அங்கள் சூழ்ச்சி செய்கிறதுங்கிறதா ஒரு பொதுவான குற்றச்சாட்டா இருக்கு. ஒரு பக்கம் அந்த குற்றச்சாட்டு இருந்தாலும் ஏன் துறை சார்ந்த அமைச்சர்கள் இதுவரைக்கும் பேசப்படவில்லைங்கிறது ஒரு பிரதானமான ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. நேரு அந்த அடிப்படையில பதிமூன்று நாட்கள் கழித்து நேரு இன்னைக்குதான் ரிப்பன் பில்டிங் வந்திருக்காரு. இந்த போராட்டத்தை முதல்ல நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அந்த மக்களினுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டியது என்பது ஒரு அரசினுடைய பிரதான கடமை. ஏற்கனவே இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அவர்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வந்தபோது இவர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்கிற வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்.
இப்ப இந்த கோரிக்கை நியாயமா பின்னாடி இருந்து இயக்குகிறார்களா? இதெல்லாம் வந்து புற பிரச்சனைகள், வெளியில் இருக்கக்கூடிய புற பிரச்சனைகள். அகப்பிரச்சனை என்பது என்ன என்று கேட்டால், இந்த துப்புரவு பணியாளர்கள் எப்படி உழைக்கிறார்கள் என்பதை நாம் கண்ணுக்கு எதிராகவே பார்த்து கொண்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதியில் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு திட்டத்தை அமல்படுத்தினார். அதாவது மனித கழிவுகளை மனிதனே அகற்றுகிற கொடுமை நீக்கப்பட வேண்டும், இயந்திரத்தின் மூலமாக மனித கழிவுகள் அகற்றப்பட வேண்டும்னு. என்றைக்கோ இந்தியாவுக்குள் இப்படி ஒரு திட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கணும். நீங்க வேற எந்த நாட்டிலாவது இப்படி ஒரு திட்டம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. மனித கழிவை மனிதனே இறங்கி சுத்தப்படுத்துவது என்பது, இதன் மூலமாக இழந்திருக்கிற உயிர்களினுடைய எண்ணிக்கை எத்தனை என்று கேட்டால் இரத்த கண்ணீர் வந்து வந்து விடுகிற அளவுக்கான உயிர்களை இந்த மனித கழிவுகளை அகற்றுகிற அந்த ஒரு செயலுக்காக, அந்த ஒரு பணிக்காக இழந்திருக்கிறோம் என்பது யதார்த்தமான உண்மை. அப்படி முன்கள பணியாளர்களாக இருந்தவர்கள் இந்த தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள். நீங்க கொரோனா யுத்த காலத்துல டாக்டர்கள், செவிலியர்கள் மட்டும் களத்துல இல்ல, களத்தில் இருந்தவர்கள் இந்த துப்புரவு பணியாளர்களும் சேர்த்து தான். ரெண்டு நாள் குப்பை அதிகமாயிட்டா வீட்டுக்குள்ள இருக்கிற குப்பையை நம்மளால சகிச்சுக்க முடியல. யார் பயன்படுத்திய பொருட்கள்? நாம பயன்படுத்திய பொருட்கள். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நாம் பயன்படுத்திய நம்முடைய கழிவுகளை நாமே சகித்துக் கொள்ள முடியாத போது அந்த மக்கள் சகித்து கொண்டு எல்லாவற்றையும் சுத்தம் செய்து இந்த மாநகரத்தை சுத்தமாக வைத்திருப்பதற்கு உதவுகிறார்கள் என்று சொன்னால், இந்த அரசு முதன் முதலில் அவர்களுடைய குரலுக்குத்தான் செவி சாய்க்க வேண்டும், அவர்களுடைய கோரிக்கையை தான் நிறைவேற்றி தர வேண்டும். நீங்க நானூத்தி எண்பத்தி ஐந்து நாட்கள் ஒருவர் பணியாற்றினார் ஒரு நிறுவனத்தில் என்று சொன்னால் அவரை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசினுடைய தொழில்துறையில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற தீர்மானங்களும் சட்டங்களும் சொல்கிறது. எவ்வளவு நாள்? நானூத்தி எண்பத்தஞ்சு நாள். ஏறக்குறைய இப்போ பத்து ஆண்டுகளுக்கு குறையாமல் பணியாற்றுகிற அந்த துப்புரவு பணியாளர்கள் ஏன் இன்னும் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை? ஏறக்குறைய ஏற்கனவே ரெண்டாயிரம் பேர் பணி நிரந்தரம் செய்யப்பட்ட பணியாளர்களும் இதே மாநகராட்சியில் பணியாற்றியவர்கள் தான். நாங்க வந்து தனியார் மயமாக்குறோம், ஏற்கனவே பல மண்டலங்கள்ல ஆக்கி இருக்கிறோம், இப்பவும் இந்த மண்டலங்கள்ல ஆக்க போறோம் அப்படின்றாங்க. தனியார் மயமாக்கியதற்கான பிரதான காரணமாக மாநகராட்சிகள் சொல்கிற செய்தி என்ன அப்படின்னு கேட்டா, ஒன்று கிராஸ் கட்டிங், அதாவது இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ஊதியம் கொடுத்து செய்கிற பணியை பதினைந்தாயிரம் ரூபாய் கொடுத்து செய்வதற்கு நிறுவனங்கள் தயாராக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். சரி, ஒரு புறம் இருக்கட்டும். இதை விட தூய்மையாக ஹை டெக்னாலஜியோட பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அதையும் ஒரு புறம் வச்சுக்கட்டும். இப்போ இந்த குறிப்பிட்ட மூன்று மண்டலங்களில் மட்டும் இந்த தூய்மை பணியாளர்கள் பணி அமர்த்தப்பட்டிருக்கிற இவர்கள் பணி நிரந்தரம் கேட்டும் எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வந்துவிடக் கூடாது என்கிற உத்தரவாதத்தை கேட்டும் அமர்ந்திருக்கிறாங்கல்ல. அப்ப இவர்கள் தவிர்த்த ஏனைய மண்டலங்கள்ல இப்ப வந்து தனியார் நிறுவனங்களின் மூலமாக வெளிநாட்டு நிறுவனங்கள்லாம் வந்திருக்கிறதாக சொல்றாங்க. அந்த நிறுவனங்களின் மூலமாக தூய்மை பணி நடக்குது. அப்ப அந்த பணியும் இந்த பணியும் ஒரு மாதிரி நடக்குதா, இல்ல இவர்கள் செய்கிற தூய்மை பணி சிறப்பானதாக இருக்குன்னு மாநகராட்சியினுடைய மண்டல அதிகாரிகள் சர்டிபிகேட் கொடுக்குறாங்களா? நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இதே மாநகராட்சியினுடைய ஆணையராக இருந்தவர் கூட்டத்திலே பேசி இருக்கிறார். பேசிய செய்தி ஊடகங்களில் வந்திருக்கிறது. அதாவது ஏஜென்சி மாடலில எந்த தனியார் நிறுவனங்களுக்கு கொடுத்தோமோ அவர்கள் செய்கிற பணியை விட சிறப்பான பணியை நம்முடைய தூய்மை பணியாளர்கள் செய்கிறார்கள். மாநகராட்சியினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இயங்குகிறவர்கள் செய்கிறார்கள். அவர்களுடைய பணி சிறப்பானதாக இருக்குன்னு யார் சொல்றா? மாநகராட்சியினுடைய ஆணையர் சொல்றார். அப்ப அந்த சிறப்பாக பணி செய்யக்கூடியவர்களை ஒரு அரசு எந்தவித கேள்வியும் இல்லாமல் ஒரே நாளில் வீட்டுக்கு அனுப்பிவிடும் என்கிற அச்ச உணர்வு அவர்களுக்கு வருது. அரசு உண்மையிலேயே அனுப்புமா அனுப்பாதா இதெல்லாம் இனி வரக்கூடிய நாட்கள்ல தான் தெரியும். ஒரே ஒரு செய்தி தான், சென்னை என்பது மாநிலத்தினுடைய தலைநகரம். இந்த மாநிலத்தினுடைய தலைநகரத்தில் துப்புரவு பணியாளர்களாக இருப்பவர்களுடைய வசிப்பிடங்கள் எங்க இருக்கு? நீங்க அதை முதல்ல பார்க்கணும். இந்த துப்புரவு பணியாளர்கள் எத்தனை கிலோமீட்டர் தாண்டி வர வேண்டி இருக்கு? கண்ணகி நகர்ல போய் குடியமர்த்தப்பட்டிருக்கிறாங்க, சென்னையினுடைய பூர்வீக குடிகள். அதே மாதிரி செம்மஞ்சேரியில போய் குடியமர்த்தப்படுறாங்க, சென்னையினுடைய பூர்வ குடிகள், ஆதி குடிகள். அவர்கள் தான் சென்னையினுடைய மண்ணின் மைந்தர்கள். இவர்களெல்லாம் வெளியேற்றப்பட்டதற்கு பிறகு இந்த துப்புரவு பணியாளர்களும் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் பலருங்கிற செய்திகளை நாம பார்க்கிறோம். அது குறித்த நெடிய போராட்டங்கள் எல்லாம் இருக்கு. பொது உடைமை இயக்கங்கள் தங்களை முழுவதுமாக அதுல ஒப்படைத்துக் கொண்டிருக்கின்றன. மண்ணுரிமை மீட்புக்காக பெரிய போராட்ட களங்கள் எல்லாம் சென்னையில அமைஞ்சிருக்கிற காட்சிகளை நாம பார்க்கிறோம். இப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இவர்கள் நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் பயணித்து வந்து இங்கே பணியாற்றக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் துப்புரவு பணியாளர்கள் விடுமுறையில இருக்கிறாங்க ரெண்டு நாள் கண்டினியூஸா நீங்க பாத்திருக்கீங்களா? வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு தீபாவளிக்கு ஹாலிடே, இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தீபாவளிக்கு ஹாலிடே கிடையாது. காரணம் என்னன்னா, வெடிச்சு போட்ட பட்டாசினுடைய பேப்பர்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கிளீன் பண்ற வேலை இந்த துப்புரவு பணியாளர்களுடைய வேலை. அப்போ ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய இந்த மாநகரத்தை சுத்தமாக வைத்திருக்கக்கூடியவர்கள் ஏறக்குறைய பதிமூன்று நாட்களாக உட்கார்ந்திருக்காங்க சார். பதிமூன்று நாட்களாக ரிப்பன் மாளிகையில் அவர்கள் உட்கார்ந்திருப்பதே இந்த அரசுக்கு இழுக்குன்னு சொல்றேன் நான்.
இந்த அதுதான் இப்போ இதுல வரக்கூடிய முக்கியமான கேள்வி, பிரதானமான ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க வந்து எவ்வளவு திட்டங்களை மக்களுடைய வீட்டு வாசலுக்கு கொண்டு போய் சென்றாலும் ஒரு ரொம்ப முக்கியமான தலையாய பிரச்சனை தூய்மை பணியாளர்கள் இல்லை என்றால் தமிழ்நாடே சம்பிச்சு போயிடும் அப்படிங்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. தேர்தல் நெருங்குகிறது. அப்ப இதை நீங்க சார்ட் அவுட் பண்ண முடியாம நீங்க திணறீங்க அப்படின்னா திமுக அரசு இந்த இடத்துல தோல்வி அடைஞ்சிருக்குன்னு எடுத்துக்கலாமா சார்?
அதாவது அரசு தோல்வி அடைந்திருக்கு என்று சொல்லி ஒரே அடியாக அரசை இடது கையால் புறந்தள்ளி விடுவது என்பது ஒரு சரியான அணுகுமுறையாக இருக்காது. ஆனா அரசு ஏன் கவனம் செலுத்துறங்கிற மிக நியாயமான கேள்வியை இந்த நேரத்துல எழுப்ப வேண்டியிருக்கு. இதுல வந்து நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்கள் அரசு மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியை இந்த விவகாரத்தில் பயன்படுத்துகிறார்கள். நான் அப்படி பேச விரும்பல. இந்த அரசு செய்திருப்பது சரி என்பதும் வாதம் அல்ல. ஒரு பனிரெண்டு நாட்களுக்கு அதிகமாக இந்த துப்புரவு பணியாளர்கள் ரிப்பன் மாளிகையினுடைய வாயிலில் உட்கார்ந்து கொண்டு தங்களுடைய அடிப்படை உரிமைக்காக போராடுகிறார்கள். நீங்க சார் ஒரு சரியான பாதுகாப்பு உபகரணங்கள் கூட இல்லாம தான் சுத்தப்படுத்துகிற பணியில அவங்க ஈடுபட்டாங்க. பல இடங்கள்ல நாம சாலையில போகிறப்ப வர்றப்ப பார்த்திருக்கோம். அவங்களுக்கு என்ன கைக்கு கிளவுஸ் இருக்கா?
காலுக்கு பூட்ஸ் இருக்கா? மாஸ்க் முறையா பேணி இருக்காங்களா? எதுவுமே கிடையாது. ஒரு குப்பை கிடங்குக்குள்ள விஷவாயு தாக்கிருச்சுன்னா அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுரும். அப்ப இந்த அளவுக்கு தங்களை முன்னிறுத்தி தங்களுடைய உயிரை பணயம் வைத்து செய்யக்கூடிய ஒரு பணியாகத்தான் இந்த பணியை அவங்க செய்யறாங்க. பன்னிரண்டு நாள் அரசு அவர்களை கண்டுகொள்ளாமல் இருந்தது என்பதே இந்த அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவுன்னு நான் சொல்றேன்.
இல்ல, அந்த இடத்துல தவற விட்டுட்டாங்களா? அந்த இடத்துல வந்து இந்த கண்காணிக்க
தவற விட்டுருக்காங்கன்றதுதான் இப்ப இந்த பிரச்சனைக்கான காரணமே. ஆனா அதுல இன்னொரு செய்தியும் இருக்கு. நீங்க அரசு தரப்புல சொல்லப்படுகிற செய்தி ஒண்ணு இருக்கு. ஆறு கட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்கு. நேற்றைக்கு முன்தினம் பத்திரிகையாளர்களை சந்தித்த போராட்ட குழுவினர் சொல்ற செய்தி என்னன்னா, ஆறு கட்ட பேச்சுவார்த்தை எங்க கிட்ட நடத்தினாங்க. அவங்க சொன்ன செய்தி தான். அரசு தரப்புல இது வரைக்கும் ஆறு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறோம்னு சொல்ல, போராட்டக்காரர்களே சொல்றாங்க ஆறு கட்ட பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கிறோம். ஆனா அந்த ஆறு கட்ட பேச்சுவார்த்தையில அரசு தரப்புல என்ன ஒரே ஒரு கோரிக்கை வைக்கப்படுதுன்னா, மீண்டும் பணிக்கு திரும்புகன்னு தான் சொல்றாங்களே தவிர எங்களுடைய கோரிக்கை என்னவாகி இருக்கிறது என்பதை எங்களுக்கு அரசு தெளிவுபடுத்த மறுக்குது. நாங்க வைத்திருக்கிற கோரிக்கையை அரசு பரிசீலிக்குதா பரிசீலிக்கலையாங்கிற கேள்வியே எங்களுக்கு இப்போது அப்படியே இருக்கு. அதற்கான விடை கிடைக்கல. அதற்கான விடை கிடைத்ததற்கு பிறகுதான் நாங்க இந்த போராட்டத்தை கைவிடுவோம்னு சொல்றாங்க. அப்ப அரசு ஒரு முயற்சி எடுக்குது. அந்த முயற்சி சக்சஸ்ஃபுல்லா இல்ல அப்படிங்கிறப்ப அந்த அரசு அந்த முயற்சியை இன்னும் கொஞ்சம் மேற்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போகணும்ல சார். ரொம்ப சிம்பிள் சார், ஒரே ஒரு வாக்குறுதி தான். இன்னைக்கு நீங்க சொன்னது மாதிரி நகர்ப்புற உள்ளாட்சித்துறைக்கான அமைச்சர் அண்ணன் கே என் நேரு ரிப்பன் மாளிகைக்கு வந்துட்டார். ஆனா நேரு வர்றதுக்கு முன்னாடி சேகர் பாபு வந்தார். சேகர் பாபு பேசிய செய்தி ஏற்புடையதான கண்டிக்கப்பட வேண்டிய செய்தி. சேகர் பாபு யாரு சார்? அவர் எங்க சார் வந்தார் அங்க? சரியா நீங்க வந்தீங்க, மக்களினுடைய பக்கம் நின்று பேசுனீங்களா? நேற்றைக்கு முன்தினம் ஒரு துப்புரவு பணியாளர் தரப்பிலிருந்து பேசிய ஒருவர் சொல்றாரு, எங்களுடைய வீட்டுக்கு வந்து வாக்குகளை சேகரித்த சேகர் பாபு இன்றைக்கு எங்களை ஏதோ ஒரு நாளாந்தர குடிமக்களை நடத்துவதை போல டீல் பண்ணிட்டு போறாரு, இது எங்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்குன்னு சொல்றாரு. அதற்கு ஒரு அரசு பதிலளித்தே ஆகணும் சார்.
அந்த அதனுடைய பிரதிபலன்கள் என்னவா இருக்கும்னு அரசுக்கு நிச்சயமா தெரியும். இப்ப அவங்க கேட்கக்கூடிய முக்கியமான மூன்றே மூன்று கோரிக்கைகள் சார். பணி நிரந்தரம் கொடுங்க, சம்பளம் குறையாம பாத்துக்கோங்க, தனியார்கிட்ட நாங்க வேலை செய்ய விரும்பல, நாங்க உங்களுக்கு உங்களுக்கு கீழேயே நீங்க சொல்றக்கூடிய கட்டுப்பாட்டுக்கு கீழேயே நாங்க பணியாற்றுறோம்னு சொல்றதா அவங்களுடைய மூணு கோரிக்கைகள் இருக்கு. அந்த மூணு கோரிக்கைகளை ஏத்துக்கிறதுனால அரசுக்கு என்ன இடையூறு ஆக போகுதுங்கிறதான ஒரு பெரிய கேள்வி.
ரொம்ப நல்ல கேள்வி நீங்க கேட்டது. அதாவது அரசு ஏன் இதை ஏற்க மறுக்குது, அரசுக்கு ஏத்துக்கிறதுனால என்ன இழப்புன்னா, ஏனைய மண்டலங்கள், சென்னை மாநகராட்சி போல பல மாநகராட்சிகள், நீங்க கோயம்புத்தூர், திருச்சி, திருநெல்வேலி, இந்த மாநகராட்சிகளிலும் இதே நடைமுறையை அரசு பின்பற்றுது. அப்ப இந்த ஒரு போராட்டத்தில் மூலமாக இந்த துப்புரவு பணியாளர்கள் கேட்கக்கூடிய கோரிக்கையை அரசு நிறைவேற்றி தருமையானால் அது ஏனைய மாநகராட்சிகளிலும் எதிரொலிக்கும். ஏற்கனவே ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிற மாநகராட்சியினுடைய சென்னை மண்டலங்கள்ல மூன்று மண்டலங்கள் மட்டும்தான் இப்ப பெண்டிங் இருக்குங்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய மண்டலங்கள்ல ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டதுன்றாங்க. அப்ப ஏனைய மண்டலங்களிலும் அதையே செய்ய சொல்லி போராட்டங்கள் வெடிக்குமே ஆனால், கோரிக்கைகள் வருமே ஆனால் அதை எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிறது அரசுக்கு ஒரு சவாலா இருக்கு. அந்த சவாலை நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா அதை களைவதுதான் ஒரு முதலமைச்சருடைய பணி, அதை களைவதுதான் அமைச்சருடைய பணி. இன்னொருத்தவங்க வந்து கேக்குறாங்க, அவங்களுக்கும் அதை நிறைவேற்றி தர வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துரும்னு நீங்க கருதுனீங்கன்னா அதை என்ன செய்ய வேண்டும்? கொள்கை ரீதியாக முடிவெடுக்க வேண்டும், துறை சார்ந்த அதிகாரிகளை அழைத்து பேச வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களை அழைத்து பேச வேண்டும்ங்கிறது தான் ஒரு அரசு செய்ய வேண்டிய பணி. அரசு கொஞ்சம் மெத்தன போக்காகவே இந்த விஷயத்தில் நடந்துருச்சுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதை மறுப்பதற்கோ மறைப்பதற்கோ ஒன்றும் இல்லை. அதே நேரத்துல அதே நேரத்துல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏதோ இந்த அரசு துப்புரவு பணியாளர்களை வீதியில் விட்டு விட்டதை போலவும் துப்புரவு பணியாளர்களை இந்த அரசு கண்டுகொள்ளாமலேயே இருக்கிறது என்பது போலவும் பேசுவது இருக்குல்ல, அதுவும் ஏற்புடையதில்லை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்னை மாநகராட்சியினுடைய மேயராக இருந்த போதுதான் இந்த முதலமைச்சராக இருந்த அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் பணி நிரந்தர ஆணைகளை இரண்டாயிரத்தி ஐநூறு துப்புரவு தொழிலாளர்களுக்கு பெற்றுத் தந்தார். அதை யாரும் மறந்துடவே முடியாது. அதே போல இன்றைக்கு இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்ட துப்புரவு பணியாளர்களினுடைய ஊதியத்தை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உயர்த்தி வழங்கினார். அது நீண்ட நெடிய கால கோரிக்கையாக இருந்தது. இப்படி திமுக மாநகராட்சியில் இருந்த காலத்தில் தான் துப்புரவு பணியாளர்களுக்கு நலன்கள் கூடுதலாக வழங்கப்பட்டது, அவர்களுக்கு காப்பீடு கொண்டு வரப்பட்டது. இப்படி எல்லா திட்டங்களையும் செயல்படுத்தியது திமுக அரசு தான். அதே நேரத்துல இப்ப இந்த பிரச்சனையின் மூலமாக திமுக அரசுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. நாடு முழுவதும் இருக்கக்கூடியவர்கள் இந்த பிரச்சனையை திரும்பி பார்க்கிற அளவுக்கான சூழல் மாறி இருக்கு. இந்த பதின பன்னிரண்டு நாட்கள் இடைவெளி விட்டுருக்க கூடாது. இந்த பதினெண்டு பன்னிரண்டு நாட்கள் கொடுத்திருக்கிற இடைவெளி என்பது மிக நீண்ட இடைவெளி. இடையில பூந்து நாலு பேர் விளையாடுவதற்கான வாய்ப்பை அரசே உருவாக்கி வைத்து விட்டது.
இதுல நான் ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். இதுல ஒரு நான் கேள்வி கேட்டுக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை இதே இப்ப இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் என் யூ எல் எம் அந்த திட்டத்தின் கீழே பன்னெண்டாயிரம் தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இங்க தூய்மை பணியில இருக்காங்கன்னு இதே ஸ்டாலின் அப்போதைய சென்னை மாநகராட்சி ஆணையருக்கு வந்து கடிதம் அனுப்பியிருக்காரு. அதை எந்த வகையில பாத்துக்கணும், இதை எந்த வகையில எடுத்துக்கணுங்கிறது தான் இங்க பெரிய பிரச்சனையா இருக்கு இப்போ. அதே ஸ்டாலின் அன்றைக்கு பேசிய ஸ்டாலின் ஏன் இன்றைக்கு ஸ்டாலின் பேசலைங்கிறது தான் ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்கு.
நான் தான் அரசு நியாயப்படுத்தலையே. முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறார் என்பது யதார்த்தமான உண்மை.
இல்ல, அது அதுதான் நான் கேட்க வரேன். என்னன்னா, நீங்க அதை மறுக்கல, ஆனா முன்னுக்கு பின்பு, அதாவது முன்னாடி பிஃபோர் எப்படி பேசினாரு, இப்ப ஆஃப்டர் எப்படி பேசுறாருங்கிறது இதுவுமே ஒரு இப்ப இவர் இவங்க சொல்லக்கூடிய இந்த சமூக நீதி அரசு, மக்கள் நலன் காக்கும் அரசு, அந்த மாதிரி இல்லாம ஒரு பொத்தம் பொதுவான அரசியல்வாதியாக ஸ்டாலின் மாறிட்டாராங்கிறத நான் கேள்வி.
இல்ல, நிச்சயமாக இந்த ஒரு விவகாரத்தின் மூலமாகவே முதலமைச்சரிடத்திலே மாற்றம் இருக்கிறது என்று நான் யூகிக்கவில்லை. காரணம், அப்படி ஒரு தேவையும் இல்லை. உண்மையிலேயே இந்த அரசு சமூக நீதிக்கான அரசு தான். உண்மையிலேயே இந்த அரசு அனைத்து மக்களுக்குமான அரசு தான். அதாவது விளிம்பு நிலையில் இருப்பவர்களிலேயே விளிம்பு நிலையில் இருப்பவர்களுக்காக சிந்திக்கிற அரசாகத்தான் இந்த அரசு இருக்கு. அதே நேரத்தில் இந்த துப்புரவு பணியாளர்கள் விஷயத்திலும் அரசு மெத்தனமாக நடந்துருச்சுங்கிறதுனால ஒட்டுமொத்தமாக இந்த அரசை கேள்வி எழுப்புறது இருக்குல்ல, ஒட்டுமொத்தமாக இந்த அரசை குறை சொல்வதற்குல்ல, அது ஏற்புடையதில்லை. அது யார் செய்யற வேலைன்னா இந்த அரசை முழு நேரமாக எதிர்த்து கொண்டிருப்பவர்கள் செய்யற வேலை. ஒண்ணு வேணாம், நான் இப்படி கேட்கிறேன் திருப்பி. இதே அதிமுக ஆட்சி காலம் இருந்தது. அதிமுக ஆட்சி காலத்திலும் இவர்களுடைய கோரிக்கை அப்படியே தான் இருந்தது. அப்ப நிறைவேற்றாம இன்னைக்கு அதிமுக வந்து அவர்களுக்கு உணவு பொட்டலங்கள் வழங்குவதும் குடிதண்ணீர் வழங்குவதும் போராட்டத்தில் வந்து அந்த மையப்பகுதியில் வந்து ஆதரித்து பேசுவதும் என்பது நீங்க ஏன் ஆட்சி அதிகாரத்துல இருக்கும்போது செய்யல கேட்கலாம் தானே. இப்ப அரசியல் இல்ல சார், இது இது மக்களினுடைய வாழ்வாதார பிரச்சனை. இது அரசியல் ஆக்குவதற்கல்ல. அரசு நிச்சயமாக இந்த விவகாரத்தை பேசி தீர்த்து அந்த மக்களினுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும். பனிரெண்டு நாட்கள் அவகாசம் என்பது நீண்ட நெடிய காலமாக மாறிவிட்டது. ஒரு சொற்பமான பிரச்சனைக்கு இத்தனை நாட்கள் அவர்களை போராட போராட விட்டது என்பது ஒரு தவறான முன்னுதாரணம் தான். ஒண்ணும் இல்ல சார், பகுதி நேர ஆசிரியர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய சொல்லி நீண்ட காலமாக போராடுறாங்க. இந்த நான்காண்டு காலமாக பகுதி நேர ஆசிரியர்கள் தங்களை அங்கீகரிக்க சொல்லி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை ஏறக்குறைய ஒரு இருபத்தி ஐந்து முறை சந்திச்சு பேசிட்டாங்க. பல கட்ட போராட்டங்கள் நடத்திட்டாங்க. இன்னும் அரசு அதை நிறைவேற்றி கொடுக்கல. அதுக்காக பகுதி நேர ஆசிரியர்களுக்கு எதிராக இந்த அரசு இருக்கு அப்படின்னு சொல்லிட முடியுமா? இல்ல. மாறாக இங்கே நிறைய விஷயங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்களுக்கு கவனம் செலுத்தாமல் அரசு இருக்கிறது. இது ஒரு குறைபாடு என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும்.
முடியாத ஒரு இல்ல முடியாத விஷயத்தங்களை ஏன் தேர்தல் வாக்குறுதிகளை கொடுக்கணுங்கிறது தான் ஒரு எதிர்கட்சிகளா இருக்கட்டும், இப்ப நீங்க சொல்லக்கூடிய அதிமுகவா இருக்கட்டும், இப்போ புதிதாக வந்த தாவேக்காவா இருக்கட்டும், இவங்க எல்லாம் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அதுதாங்கிற. அப்போ இது நடக்காது தெரிந்தும் மக்களை ஏமாற்றும் விதமான வாக்குறுதிகளா இதுங்கிற கேள்வி வருதுல்ல.
அரசு முடிஞ்சிருச்சா? இந்த அரசினுடைய ஆட்சி காலம் முடிஞ்சிருச்சா? இல்ல இல்ல. ஒவ்வொன்றாக செய்திருக்கிற அரசு நூறு வாக்குறுதி கொடுத்தாங்க சார். தொண்ணூத்தி எட்டு வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாங்க. ரெண்டு வாக்குறுதி நிறைவேற்றாமல் இருக்கு. அதை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் என்ன என்பதை அரசு ஆராய்ந்து நிறைவேற்ற வேண்டும்னு இந்த அரசை கேட்கிறோம். என்னுடைய குரலும் அதுவாகத்தான் இருக்கு. இந்த அரசுக்கு ஆதரவாக நிற்பவர்களுடைய குரலும் அதுவாகத்தான் இருக்கு. பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்கிற குரலும் அதுவாகத்தான் இருக்கு. அரசு இன்னும் வெளிப்படையாக அறிவிக்கல. நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, செய்ய மாட்டோம்னு இது வரைக்கும் அரசு சொல்லல. ஆறு கட்ட பேச்சுவார்த்தை தோல்வியை தழுவி இருக்குன்னு போராட்டக்காரர்கள் சொல்றாங்க. இன்னைக்கு ரிப்பன் மாளிகைக்கு வந்திருக்க அரசு இன்னும் பதில் சொல்லல. விரைந்து பதில் சொல்லுங்கன்னு அரசை கேட்கிறோம். ஏன் கள்ள மௌனம்? இந்த மௌனம் என்பது எதற்காக? எதற்காக அரசு அமைதியாக இருக்கிறது? அரசு உடனடியாக இதுல ஒரு தீர்வை சொல்லுங்க. ஒண்ணு முடியும்னு சொல்லுங்க, முடியாதுன்னு சொல்லுங்க. முடியாதுன்னு இந்த அரசு சொன்னாதான் விமர்சிக்கணும். இந்த அரசு செய்து கொடுக்காமல் ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்து விட்டால் தான் நீங்க விமர்சிக்கணும். இன்னும் காலங்கள் இருக்கு. ஏன் சார் இத்தனை நாட்களாக போராடாம இப்ப வந்தாங்க போராட்டத்துக்கு? அப்ப இத்தனை நாட்களாக ஒரு நம்பிக்கையை வைத்திருந்தார்கள்.
அந்த நம்பிக்கை பொய்த்து போய்விடுமோ என்கிற அச்ச உணர்வு வருகிற போது இன்றைக்கு வீதிக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களின் பக்கம் நிற்கிறோம்.
ம். ம்.
பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்பதுதான் அறம்.
ம்.
அதுதான் திராவிட இயக்கத்தினுடைய அரசியல். அதனால் அவர்களின் பக்கம் தான் நிற்கிறோம்.
ம்.
அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்துக்கே இடமில்லை.
ம்.
ஆனால் இந்த அரசு ஏன் செவி சாய்க்கவில்லை என்று கேளுங்கள். இந்த அரசு செய்யவே இல்லைன்னு கேட்கறது இருக்குல்ல, அந்த டோன் வேறன்னு சொல்றேன் நான்.
ம். ம். ம்.
இந்த அரசு செய்யவே இல்லை, அப்ப செய்யவே முடியாத ஏன் வாக்குறுதி செய்யவே முடியாதுன்னு எப்படி சார் நீங்க முடிவு பண்ணீங்க?
ம்.
இன்னும் ஆட்சி அதிகாரத்துக்கான காலங்கள் மே மாசம் வரைக்கும் இருக்கு சார்.
ம்.
இப்ப ஆகஸ்ட் மாசம் தான் சார்.
ம்.
இன்னும் எவ்வளவு அவகாசம் இருக்கு?
ம்.
செய்து கொடுக்கவில்லை என்றால் கேள்வி எழுப்புங்கள்.
ம்.
செய்து கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை தான் இப்போது வைக்க வேண்டியிருக்கிறது.
ம். இப்ப அதே போல இந்த போராட்ட களங்கள் வந்து அந்த தேர்தல் நேரங்கள்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். தமிழக அரசியல் வரலாற்றிலையும் இந்த போராட்ட களங்கள் ஒரு மாற்றத்தை கொடுத்துச்சு. இப்ப புதுசாக புதிதாக கட்சி தொடங்கியுள்ள விஜயுடைய அந்த தவெக கட்சியுடைய நிர்வாகிகளும் அந்த போராட்ட களங்கள்ல பார்க்க முடியுது. இப்ப அவர்கள் வந்து ஒரு ஒரு வியூகம் வைத்திருக்கிறார்கள். இப்ப எப்படின்னா, நம்ம இந்த போராட்டத்தின் மூலம் பயன்படுத்தினால் தேர்தல் காலங்களங்கள்ல அந்த சூழலை மாற்ற முடியுங்கிற ஒரு யூகம் வந்து அவங்கள்ட்ட இருக்கு. இது தேர்தல்ல பிரதிபலிக்குமாங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல சார் இந்த போராட்டம்?
மக்கள் திமுகவை நம்புறாங்களா தவெகவை நம்புறாங்களா? இந்த போராடுற மக்கள்னா திமுகவை தான் நம்புவாங்க.
ம்.
ஏன்னா திமுக தான் இவர்களுக்கான வாழ்வாதாரத்தை மீட்டு கொடுக்க முடியும்.
ம்.
அதிமுக தான் இவர்களுக்கான வாழ்வாதாரத்தை மீட்டு கொடுக்க முடியும். ஏன்னா ரெண்டு கட்சி தான் அதிகாரத்துக்கு வரப்போகிற கட்சி.
ம்.
சரி, இப்ப அதிமுக களத்துக்கு வந்துருச்சு, தவெகவும் களத்துக்கு வந்திருக்கு.
ம்.
விஜய் எங்க போனார்? இப்ப கூட போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுடைய பிரதிநிதிகளை பனையூர் பங்களாவுக்கு அழைத்துத்தான் பேசுகிறாரே தவிர ஏன் இங்க வரமாட்டாரா? ரிப்பன் மாளிகை தெரியாதா அவருக்கு? அவருக்கு வழி தெரியாதா? இங்க வந்து பேச முடியாதா? அப்போ இவர் என்னவாக வெளிப்படுறாருன்னா இன்னமும் கேரவன் அரசியலுக்குள்ளேயே இருக்கார், இன்னமும் நடிகராகவே இருக்கார். பீஸ்ட் படத்துக்கு ஷூட்டிங்கு போன போது எப்படி மினுமினுப்போடு ஆப்பிள் போல இருந்தாரோ அதே மினுமினுப்போடே தேர்தல் களத்துக்கும் வந்து நிற்க வேண்டும் என்று நினைக்கிறார். இது இல்ல அரசியல். நீங்க பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பார்க்கணும், பாதிக்கப்பட்ட மக்களினுடைய குரல் என்னன்னு கேட்கணும். ஒண்ணு வேணாம், நான் சின்ன உதாரணம் சொல்றேன். இந்த பிரச்சனையை ஒதுக்கி ஓரமா வைங்க. அஜித்குமார் என்கிற இளைஞன் காவல் சித்திரவதையால் படுகொலை செய்யப்பட்டான். நாடே நீதி கேட்குது. முதலமைச்சரே வருத்தம் தெரிவிச்சு ஒரு முதலமைச்சர் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய தாயாரை தொடர்பு கொண்டு, பாதிக்கப்பட்ட பையனுடைய தாயாரை தொடர்பு கொண்டு, I am very சாரிமா, மன்னிச்சிருங்கம்மா, தப்பு நடந்துருச்சுமான்னு கேட்கிறாரு. அப்போ நீங்க அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணி ஒரு நாடு தழுவிய ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைக்கிறீங்க. சில ஆயிரம் பேர் உங்க போராட்டத்துக்கு வர்றாங்க. மரத்திலிருந்து கீழே இறங்கு ராஜா, மரத்திலிருந்து கீழே இறங்கு ராஜான்னு நீங்க சொன்ன வார்த்தைகளினுடைய நிமிடங்கள் தான் அதிகமே தவிர நீங்கள் இந்த பிரச்சனை குறித்து பேசிய நிமிடங்கள் மூன்று நிமிடங்கள் தான். அப்போ ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து பேசுவதற்கு கூட முடியாத விஜய் இந்த மக்களினுடைய பக்கம் நிற்கிறார் என்பதால் அதன் மூலமாக ஒரு வியூகம் வகுக்கப்படும்னு சொன்னா தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் அரசியலினுடைய ஆழ அகலம் தெரியாத அறிவிலிகள் அல்ல.
தமிழ்நாட்டு அரசியல் என்பது பக்குவப்பட்ட அரசியல். யார் தங்களுடைய மக்களுக்கான அதிகாரத்தை பெற்றுத்தர முடியும் என்கிற அந்த ஒரு தெளிவு மக்களிடத்துல இருக்கு. தங்களுடைய வாழ்வாதாரத்தை யார் மீட்டு கொடுக்க முடியுங்கிற புரிதல் மக்களிடத்துல இருக்கு. எனவே விஜயை மக்கள் ஏற்க மாட்டார்கள். விஜய்க்கெல்லாம் இது ஒரு வியூகம்னு இப்ப நீங்க சொல்லிதான் ஓஹோ இப்படி போறது ஒரு வியூகமா, இதுக்கு பேரு தான் வியூகமான்னு கேட்பாரு விஜய். நீங்க சொல்லிதான் விஜய்க்கு அது வியூகம்னே தெரியும். அவருக்கு எதுவுமே தெரியாது சார். அவர் பாவம் சார். அவரு அரசியலினுடைய பாலபாடமே கற்காமல் களத்திலே நிற்கிறார்.
சார், இந்த போராட்ட காலங்கள்ல சிலருடைய பேச்சுக்கள் வந்து இந்த சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. நிச்சயமா நீங்களும் பார்த்திருப்பீங்க. ஜாதி ரீதியான விஷயங்களை உள்ள கொண்டு வராங்க. அந்த மக்கள் போராடுவது தங்களுடைய பணி நிரந்தரம், தன் தங்களுடைய வாழ்வாதாரத்தை நோக்கி. அந்த மக்களே ஜாதியை குறித்து பேசவில்லை. ஆனா மக்களுக்கு ஆதரவாக வந்த சிலர் ஜாதியை குறித்து ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார்கள். இது ஒரு ஆபத்தான விஷயமா? இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்?
அதாவது ஒரு துரும்பு கிடைத்தால் அதை வைத்துக் கொண்டு அரசியல் செய்யலாம் என்று இங்கே முகவரியற்ற சில அரசியல் கட்சிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மை. இப்ப இந்த அரசை குறை சொல்ல முடியல, இந்த அரசின் மீது விமர்சன கணைகளை தொடுக்க முடியல. அப்ப என்ன செய்ய முடியும்? கிடைச்சிருக்கிற ஏதோ ஒரு வாய்ப்பை பயன்படுத்தணும். இப்ப இது ஒரு வாய்ப்பாக கிடைச்சிருக்கு, கெடு வாய்ப்பு இது. அரசு இந்த ஸ்பேஸையே கொடுத்திருந்தா இந்த வேலை இல்லை. நான் அதனாலதான் சொல்றேன், அரசுக்கு மீண்டும் மீண்டும் கோரிக்கை என்னன்னா, இந்த வாய்ப்பை நீங்க கொடுக்காதீங்க. நீங்க சிறப்பாக செயல்பட்டுட்டு எப்படின்னா, ஒரு தட்டு நிறைய சாப்பாட்டை வச்சுட்டு அது ஓரத்துல மனித கழிவை வைத்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரிதான் இந்த சம்பவம் ஆயிப்போச்சு. இப்ப நீங்க சாப்பாடு போட்டது தெரியாது, அந்த தட்டுக்குள் மனித மனித கழிவு வைத்ததுதான் தெரியும். அப்போ நீங்க வந்து இந்த வாய்ப்பை விடுறீங்கன்றதுனால தானே இவங்க வந்து களம் ஓட்டுறாங்க. இன்னொன்று, இந்த அரசை விமர்சிக்க முடியாதவர்கள், விமர்சிக்க திராணி இல்லாதவர்கள், செய்தி கிடைக்காதவர்கள் இதுல வைத்துக் கொண்டு ஜாதி அரசியலை செய்யறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இத்தனை நாட்களாக துப்புரவு பணியாளர்களாக இருந்தவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியாதா? இத்தனை நாட்களாக ஏன் உங்களுடைய இந்த குரல் ஒலிக்கல? இத்தனை நாட்களாக எங்கே இருந்தீர்கள் நீங்க? அப்ப இந்த ஜாதியை முலாம் பூசுவது என்பது இந்த பிரச்சனையை நீங்க வந்து அந்த மக்களுக்கு உதவுறதுக்கு வரல, அந்த மக்களை வேறு ஒரு பக்கம் திசை திருப்புவதற்காக வந்திருக்கிறீர்கள். அந்த மக்கள் உழைக்கும் வர்க்கத்து மக்கள். அப்கோர்ஸ் இங்க எல்லாருக்கும் பின்னாடி ஒரு ஜாதி இருக்கு, எல்லாருக்கும் பின்னாடி ஒரு மதம் இருக்கு, அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்ல. ஆனா பிரச்சனையினுடைய திசையை வந்து நீங்க வேற பக்கம் திருப்பிட்டு போறீங்க. இது சாதியை சார்ந்திருக்கிற மக்கள் தங்களுடைய சாதி உரிமைக்காகவோ தங்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிறோம் என்பதற்காகவோ போராடல. இங்க வாழ்வாதாரம் பிரச்சனையா இருக்கு, தங்களுக்கான வேலை,
இப்ப அதுதான் அதாவது போராடக்கூடிய மக்களே வந்து நாங்க அந்த திசையை பார்க்கலங்கிறத தெளிவுபடுத்துறாங்க.
அவங்க அதை பேசவே இல்லை, அந்த போராடுகிற மக்களை பார்க்கல. ரெண்டு விஷயம் தான் அவங்க சொல்றாங்க. ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா, பழைய ஊதியத்தை கண்டினியூ பண்ணுங்க, பணி நிரந்தரம்ங்கிற உத்தரவாதத்தை கொடுங்க. இன்னொன்னு, இப்ப புதிய கோட்பாடு ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்க, புதுசா ஒரு அமெண்ட்மெண்ட்டை சேர்க்கிறாங்க கொண்டு வந்து, நாற்பது வயதுக்கு மேல் இருக்கிறவங்கள சேர்க்க கூடாதுங்கிறாங்க. நாங்க எல்லாருமே நாற்பது வயதுக்கு மேல இருப்பவங்களா இருக்கோம்.
நாங்க நாற்பது வயதுக்கு மேல் இருப்பவர்கள் சேர்க்கக்கூடாதுங்கிறத நாங்க ஏற்க முடியாது. இது மாதிரி சில திருத்தங்களை கொண்டு வாங்க, இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, நாங்க எங்க பணியை செய்யறோம்னு சொல்றாங்க. அவங்க எந்த இடத்துலயும் சாதி பேசல, எந்த இடத்துல சாதி ரீதியாக அடக்குமுறை இருக்குன்னு அவங்க சொல்லவும் இல்லை. ஆனா அவர்களுக்காக குரல் கொடுக்கிறேன் என்று நீலி கண்ணீர் வடித்துக் கொண்டிருப்பவர்கள் பக்கத்தில் நின்று கொண்டு சாதியை ஓலமிடுகிறார்கள். இது ஒரு அப்பட்டமான அரசியல் நடவடிக்கை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
சார், பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.